வழக்குகளிலிருந்து வெற்றி பெறுவதற்கு ஏதாவது வழிமுறை சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதற்கான ஒரு முக்கியமான பதிவு தான். சரி, பொதுவா ஒரு வீட்டுல கோர்ட் கேஸ் அப்படின்னு போகக்கூடிய அளவிற்கு வழக்குகள் உருவாக்கக்கூடிய பகுதி எது அப்படின்னா வடக்கு சார்ந்த வடமேற்கு பகுதி. இந்த வடக்கு சார்ந்த வடமேற்கு பகுதியில மெயின் கேட் இருந்தாலோ அல்லது வடக்கு சார்ந்த வடமேற்கு பகுதியில வீதி தாக்கம் இருந்தாலோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டு கேஸ் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். பல் வெளியே தெரிகிற மாதிரி இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களுமே உக்ர நிலையில் இருக்கக்கூடிய பெண் தெய்வங்கள் தான். இந்த பெண் தெய்வத்திற்கு கரும்பு சாறும் தேனும் நீங்க என்ன பண்ணணும்னா ஆயில்யம் அல்லது அவிட்ட நட்சத்திரத்துல அபிஷேகம் கொடுக்கிற பொழுது நீங்க நியாயமான நிலையில் உங்களுடைய வழக்கு இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வெற்றி அடைவீர்கள். காளிக்கு கொடுக்கலாம், வாராகிக்கு கொடுக்கலாம், சரபேஸ்வரருக்கு கொடுக்கலாம். இதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும்.
வாஸ்து விதிமுறை வகுப்பு 2025 நவம்பர் 15 21 வரை 7 நாட்கள் 1 மணி நேரமாக ஜூம் வாயிலாக நடைபெற உள்ளது. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயி நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நாம தொடர்ந்து வாஸ்து சம்பந்தப்பட்ட குறிப்புகள் பார்த்து வருகிறோம். அந்த வகையில இன்னைக்கு நாம பார்க்க இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கமெண்ட்ஸ்ல நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வழக்குகளிலிருந்து வெற்றி பெறுவதற்கு ஏதாவது வழிமுறை சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதற்கான ஒரு முக்கியமான பதிவு தான். சரி, பொதுவா ஒரு வீட்டுல கோர்ட் கேஸ் அப்படின்னு போகக்கூடிய அளவிற்கு வழக்குகள் உருவாக்கக்கூடிய பகுதி எது அப்படின்னா வடக்கு சார்ந்த வடமேற்கு பகுதி. இந்த வடக்கு சார்ந்த வடமேற்கு பகுதியில மெயின் கேட் இருந்தாலோ அல்லது வடக்கு சார்ந்த வடமேற்கு பகுதியில வீதி தாக்கம் இருந்தாலோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டு கேஸ் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். நம்மளுடைய மனையில அசுப வீதி தாக்கம் எங்கெல்லாம் இருக்கிறதோ அந்த வீட்டில் கன்ஃபார்ம் கோர்ட்டு கேஸ் இருக்கும். அசுப வீதி தாக்கம் அப்படின்னா என்ன? வடக்கு சார்ந்த வடமேற்கு, தெற்கு சார்ந்த தென்மேற்கு, மேற்கு சார்ந்த தென்மேற்கு, கிழக்கு சார்ந்த தென்கிழக்கு. இதுல எல்லாம் வீதிகள் வந்து முடியுதுன்னா அந்த வீட்டுல கண்டிப்பா கோர்ட்டுக்கும் கேஸுக்கும் சம்பந்தம் இருக்கு. அதே போல தென்மேற்கு கார்னர் சைட் இருக்கு இல்லையா, இந்த தென்மேற்குல ரோடு போகுது, தெற்குலேயும் மேற்குலேயும் ரோடு இருக்கு அப்படின்ற பட்சத்துல அந்த மனைகள்லையுமே என்ன இருக்கும் அப்படின்னா கோர்ட்டு கேஸு, பிரிவினைகள், சொத்து சண்டைகள், பங்காளிகள், இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் இருப்பதற்கு வாய்ப்புண்டு. அதனால மொத விஷயம், நீங்க ஒரு கேஸ்ல வின் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி தவறான திசை அமைப்புகள் உள்ள மனைகளை தேர்ந்தெடுக்காமல் இருக்கிறது நல்லது. இது மொத விஷயத்துல கிளியர் ஆயிக்கோங்க. ரைட். இதற்கு பரிகாரம் அடுத்து என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு சில எளிமையான பரிகாரத்தை நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுல வழக்கு அப்படின்னாலே அதை குறிப்பவர் யார் அப்படின்னா கேது பகவான். வழக்குல வெற்றி அடைகிறத குறிக்கிறவர் யார் அப்படின்னா குரு பகவான். ஏன்னா வெற்றியை கொடுக்கிறது நீதிபதி யாருன்னா குரு தான். அப்போ வழக்கிலிருந்து விடுதலை ஆகணும்னா நாம குரு பகவானை ரொம்ப இறுக்கி பிடிச்சிக்க வேண்டியது அவசியமான ஒன்றாக இருக்கிறது. சரி, அப்ப குரு பகவானை அதிகப்படுத்தணும் அப்படின்னா நமக்கு யாருடைய பலம் அதிகம் தேவை? சந்திரனுடைய பலம் அதிகம் தேவை. சந்திரன் வலுவானாலே குரு பகவான் நமக்கு என்ன ஆயிடுவார்னா வீட்டுக்கு வந்துருவார். அப்போ இந்த இடத்துல நாம என்ன செய்யணும் அப்படின்னா பெண் தெய்வங்களை நாம சாந்தப்படுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்ப பெண் தெய்வத்துல எந்த தெய்வத்தை சாந்தப்படுத்தலாம் அப்படின்னா உக்ரமான தெய்வத்தை நாம மகிழ்விக்கணும். அப்போ பல் வெளியே தெரிகிற மாதிரி இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களுமே உக்ர நிலையில இருக்கக்கூடிய பெண் தெய்வங்கள் தான். இந்த பெண் தெய்வத்திற்கு கரும்பு சாறும் தேனும் நீங்க என்ன பண்ணணும்னா ஆயில்யம் அல்லது அவிட்ட நட்சத்திரத்துல அபிஷேகம் கொடுக்கிற பொழுது நீங்க நியாயமான நிலையில் உங்களுடைய வழக்கு இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வெற்றி அடைவீர்கள். காளிக்கு கொடுக்கலாம், வாராகிக்கு கொடுக்கலாம், சரபேஸ்வரருக்கு கொடுக்கலாம். இதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். குறிப்பிட்டு சொல்ற ஆயில்யம் அல்லது அவிட்ட நட்சத்திரத்துல பர்ஃபெக்டா பண்ணும் பொழுது வெற்றி அடைவீங்க. உங்களுடைய தனிப்பட்ட பரிகாரமா இது இருக்கணுமே தவிர இது கூட்டு பிரார்த்தனையாக போய் கோவில்ல என்ன பண்ணக்கூடாதுன்னா செய்யக்கூடாது. உங்களுடைய பூஜைன்னா அது உங்களுடைய சங்கல்பம் மட்டும் அந்த அபிஷேகத்திற்கு இருந்து பண்ணும் பொழுதுதான் இதுல வெற்றி கிடைக்கும். இது மொத விஷயம். இரண்டாவது விஷயம் என்னன்னா, உங்களுக்கு வழக்குகள் அதிகமாக நடைபெற்று கொண்டிருக்கிற பொழுது செவ்வாய்க்கிழமை அல்லது சனிக்கிழமைகள்ல என்ன பண்ணணும்னா காளியோடைய ஆலயத்திலேயோ அல்லது பைரவருடைய ஆலயத்திலேயோ நரசிம்மருடைய ஆலயத்திலேயோ என்ன பண்ணுங்கன்னா தேங்காய் பால் பனவெல்லம் கலந்து ஏலக்காய் தட்டி போட்டு தானம் கொடுங்க. இது நல்ல விஷயம். அல்லது இனிப்பு உருண்டைகள் வந்து என்ன பண்ணுங்க, தானம் கொடுங்க. இந்த மாதிரி பண்ணும் பொழுதும் உங்களுடைய வழக்குகள்ல நீங்க நல்லபடியா வெற்றி அடையறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. எந்த அளவிற்கு நமக்கு மன உளைச்சல்களும் பிரச்சனைகளும் அதிகமாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு நம்ம ஆலயத்துல இனிப்பு பொருட்களை தானம் கொடுப்பதன் மூலம் நம்மளால என்ன பண்ண முடியும்னா அந்த பிரச்சனையிலிருந்து முழுவதுமாக விடுதலை அடைய முடியும். மூன்றாவது ஆப்ஷன் என்ன அப்படின்னா, கிராமப்புறங்கள்ல சுத்தமான கருப்பு உளுந்து கிடைக்கும். இந்த கருப்பு உளுந்து ஒரு 8 கிலோ வாங்கிக்கோங்க அல்லது 7 கிலோ வாங்கிக்கோங்க. 7 இருந்து 8 கிலோ கரெக்டாக துல்லியமா இருக்கணும். இதை சனிக்கிழமையில கார்த்தால 6லிருந்து 7 மணிக்குள்ள ஓடுகிற நீர்ல இந்த 6 கிலோ உளுந்தையும் விட்டுடணும். விட்டுட்டு இந்த வழக்கிலிருந்து நான் விடுதலை ஆகிடணும்னு திரும்பி பார்க்காம வாங்க. நிச்சயமா உங்களால என்ன பண்ண முடியும்னா அந்த வழக்குல சாதகமான தீர்ப்பு தர்மத்தின் அடிப்படையில் சனி பகவான் உங்களுக்கு வழங்குறத கண்கூடாக பார்க்க முடியும். இதுவும் ஒரு சிறந்த பரிகாரம். அதற்கு அடுத்தபடியா வழக்குகள்ல விடை கொடுக்கிற அளவுக்கு ஏதாவது ஒரு ஆலயம் இருக்கிறதா, அதற்கான வாய்ப்புகள் உண்டானா? ஏன் அனுபவத்துல வழக்குல வெற்றி பெறணும் அப்படின்னா அதற்கு முருகப்பெருமான் சுயம்பா இருக்கணும். முருகப்பெருமான் சுயம்பா இருக்கிற இடம் எதுனா விருதாஜலத்திற்கு அருகாமையில கொளஞ்சியப்பர் என்ற பெயர்ல என்ன பண்றாருன்னா முருகப்பெருமான் சுயம்புவாக காட்சி தருகிறார். இந்த முருகப்பெருமான நீங்க ஆயில்ய நட்சத்திரத்துல வழிபாடு பண்ணும் பொழுது உங்களுடைய வழக்குகள் தீர்வாகும். அதே போல பிராது சீட்டு அப்படின்னு ஒரு சீட்டு அங்க வந்து கொடுக்கப்படுது. மஞ்சள் கலர் ஷீட்ல உங்களுடைய வழக்கிலிருந்து நீங்க விடுதலை ஆகணும்னு அங்க சீட்டு எழுதி கட்டிட்டு வரீங்க அப்படின்னா உங்களுடைய வழக்குல நீங்க முழுமையாக விடுதலை அடைகிறத கட்டாயமாக பார்க்க முடியும். இந்த அடிப்படையான பரிகாரங்கள் எல்லாம் மேற்கொண்டு இந்த வீதி தாக்க மனையிலிருந்து விடைபெறுவதற்கான வாய்ப்புகளையும் நான் இப்ப குறிப்பிட்டிருக்கிற பரிகாரங்கள் எல்லாம் உங்களுக்கு வழங்கி இருக்கும். அதற்கு அடுத்தபடியா நீங்க நீதிமன்றம் போறீங்க, இல்ல நீதிமன்றம் போகக்கூடிய சூழல்கள் இருக்கும் பொழுது உங்களுடைய கருத்துக்கள் எந்த தவறும் இல்லாமல் சாதகமா இருக்கணும்னா குங்குமப்பூ இருக்கு இல்லையா, அந்த குங்குமப்பூவை இடித்து அதுல வந்து பன்னீர் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் விட்டு அதை நல்லா குழைத்து உங்களுடைய நெத்தியிலும் அதே மாதிரி ஒரு துளி குங்குமப்பூவை உங்க நாக்குலையும் போட்டு நல்லா சாப்பிட்டுட்டு மென்னுட்டு நீர் நல்லா தண்ணி குடிச்சிட்டு போங்க. நீங்க வந்து ரொம்ப தெளிவா பேசுவீங்க, உங்க தரப்பை அழகா எடுத்துரைப்பீங்க. உங்களுடைய தரப்பு வந்து நீதிபதியிடம் சரியாக போய் சேரக்கூடிய வாய்ப்புகளை அது உருவாக்கி கொடுக்கும். இந்த ஒரு அடிப்படையான விஷயத்தை மட்டும் வழக்குகள்ல இருக்கவங்க முயற்சி பண்ணி பாருங்க, மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். மேலும் ஒரு அற்புதமான நல்ல தகவலோடு உங்களை அடுத்த பதிவுல சந்திக்கிறேன். இன்னும் ஒரு சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னா, அடியனுடைய அனுபவ பதிவுகளை நான் வாட்ஸ்அப் சேனல் வாயிலா தினசரி பகிர்ந்து வருகிறேன். வாய்ஸ் ஆஃப் சிவகுரு எனும் சேனல் மூலம். அதனுடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. தினசரி நல்ல அப்டேட்ஸ் வருது, பார்த்து வாழ்க்கையில வெற்றி அடைங்க. முருகனால் எனது பேச்சு, முருகனுக்காகவே என் வாழ்நாள் மூச்சு. வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.